தேவலோகத்தில் தேவேந்திரால் செய்யப்பட்டு ஏழு தியாகராஜாவை இந்த தேரிலே அமர்த்தி பூலோகம் வந்தது.
மேலே வெள்ளி கொடை, கம்பீரமாக ரெண்டு கொடை இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. வேறு எந்த ஊர்லேயும் வந்து வெள்ளி கொடைலாம் தேருக்கு கிடையாது.
நாங்கள் வாலண்டியர்ஸ் வந்து நூற்றி இருபது பேர் இருக்கோம். அதில் தேரப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பக்கமும் முட்டுக்கட்டை எடுத்து கொடுக்கறது, டேர்னிங் பிளேட் திருப்புறது எல்லாமே நாங்கள் வந்து ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் தான்.
பிரம்மா வந்து சாட்டையை வச்சுட்டு இப்படி அடிக்கிற மாதிரி ஐதீகம். இந்த நாலு குதிரை தான் இந்த தேருக்கு அழகு. சாமி அசைஞ்சு ஆடு, தேர் வரும்போது இந்த குதிரை ஆடும்.
முன்னாடி நாங்கள் டிராக்டர் வச்சு தான் ஒரு காலத்தில் இழுத்தாங்க. அந்த ரோடெல்லாம் சரியில்லாத காலத்தில். இப்போ சிமெண்ட் ரோடு போட்டாங்க. அதனால் பொதுமக்களே இழுக்கிறாங்க.
படத்தை தூக்கி பிடிச்சாலே அப்படி அழகாக வரும். ஆரூரா தியாகேஷா அப்படின்னு சொன்னோம்னா அந்த தேர் அழகாக அசஞ்சாடி.
ஆரூரான் அழகை பார், ஆலயத்தின் சிகரம் பார், தேரோடும் வீதியை பார், தெப்பக்குள வடிவை பார், இமயம் போல் தேரை பார், வந்த மகாஜனத்தை பார், ஆரூரா தியாகேசா.
திருவாரூர் என்றாலே தேரழகு, இதோட உயரம், கம்பீரம், இந்த தேர் நவுந்து வர அழகு, இது எல்லாமே இந்த ஊருக்கு ஒரு பெரிய விஷயம். மற்ற ஊர்களில் தேர்கள் இருக்குது, அந்த தேர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். திருவாரூர் தேருக்கு தான் புராண பாடல் ஒன்று. நீங்கள் வேறு எந்த தேர்லையும் போய் நாயன்மார்கள் வந்து பாடவே இல்லை. திருவாரூர் தேரில் தான் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேங்கிறார். அதாவது ஆழி என்பது உலகத்தின் மிகப்பெரிய விஷயத்தை தான் ஆழி அப்படிம்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சுனாமி வந்தது ஆழி அலை அப்படின்னாங்க. அதே போல் ஆழி என்பது வந்து மிகப்பெரியது. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேங்கிறார். தியாகராஜா வந்து மிகப்பெரிய வித்தகர். அந்த ராஜாவுடைய ஆழித்தேர் வந்து மிகப்பெரியது அப்படிங்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா புராணத்தால் வந்து இந்த தேர் தேவலோகத்தில் தேவேந்திரால் செய்யப்பட்டு ஏழு தியாகராஜாவை இந்த தேரிலே அமர்த்தி பூலோகம் வந்தது. பூலோகம் வரும்போது விதவிதமான வான வேடிக்கைகள், பதினெட்டு விதமான வாத்தியங்கள் முழங்க இந்த தேர் இந்த பூமிக்கு வந்தது. இந்த தேர் பூமிக்கு வந்தனால தான் நம்ம வந்து ஆயிலிய நட்சத்திரம் மாசி மாதம் அஸ்தத்தில் கொடியேறி ஆயிலிய நட்சத்திரத்தில் தேர் ஒன்று இருபத்தி ஏழு நாள் உற்சவம். இந்த கம்பீரமான உற்சவம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மோற்சவத்தோட பெருசு இது.
இந்த ஊர் தேர் கொடியேறிட்டாலே தினந்தோறும் வீதியில் புறப்பாடுகள் காலை மாலை இரண்டு வேளையும் சுவாமி புறப்பாடு உண்டு. அதே போல் பஞ்ச ரதங்கள், விநாயகர், சுப்பிரமணியர், ஆழித்தேர் வித்தகர் தியாகேச பெருமான் தேர், நீலோத்தலம்பாள் தேர், சண்டிகேஸ்வரர், பஞ்ச ரதங்கள் இந்த வீதியில் வலம் வரும்.
ஆழித்தேரானது உலகத்திலே எங்கேயும் கிடையாது. தாராஜா சாமி முதல் நாட அஜபா நடனத்தில் சாமி தேருக்கு வந்து உட்கார்றது அது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சாமி வந்து மூணு வாட்டி இப்படியும் மூணு வாட்டி இப்படியும் ஆடும். பார்க்கடலில் வந்து நம்ம இழுத்து மூச்சு காற்று இழுத்து விடுற மாதிரி தான் அந்த அஜபம். அஜபம்னா மூச்சு காற்று இழுத்து விடுறது. இந்த தேரானது நான்கு குதிரைகள் கொண்டது. நான்கு குதிரை பிரம்மா வந்து இது சாட்டையை வச்சுட்டு இப்படி அடிக்கிற மாதிரி ஐதீகம். இந்த நாலு குதிரை தான் இந்த தேருக்கு அழகு. சாமி அசைஞ்சு ஆடு தேர் வரும்போது இந்த குதிரை ஆடும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக உலகத்திலே எங்கேயும் கிடையாது.
நான்கு குதிரை இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த குதிரையோட கண்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்பீரமான குதிரைகள் நான்கு குதிரைகள் இருக்கும். அதில் குதிரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது நீங்கள் ஒரு மன்னர் வந்து குதிரையில் போனால் எப்படி அந்த குதிரை அம்சமாக ஜோடிக்கப்பட்டிருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி தியாகராஜா உட்கார்ற குதிரை நான்கும், பச்சை குதிரை ரெண்டு, வெள்ளை குதிரை ரெண்டு. அந்த குதிரையை இயக்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது தான் வேதங்கள். இந்த நான்கு குதிரையும் நான்கு வேதமாக திருவாரூரில் பாவிக்கப்படுகிறது. ருக்கு வேதம், சாம வேதம், யசுர் வேதம், அதர்வண வேதம்னு சொல்லிட்டு இந்த வேதங்களை தான் திருவாரூரில் வந்து குதிரையாக வைக்கிறாங்க. அதோட அலங்கார பொருள்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு வாயிலுக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு கம்பீரமான தூணு, அதுக்கு வளைவு, இது எல்லாமே அவ்வளோ அழகான முறையில் செய்யப்படும். எல்லாமே பேப்பரில் ஜிகு ஜிகுன்னு சவுண்டெல்லாம் வரும். இந்த காற்று அடித்தாலே சல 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 சலன்னு சவுண்டு வரும். அதேமாரி வந்து இந்த தேரே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்னாலே ஓசைகள் தனியாக இருக்கும். அதை நீல வந்து மேலே வந்து கிடிகட்டின்னு ஒரு வாத்தியம் வாசிப்பாங்க. ஏன்னா திருவாரூர் தியாகராஜ சாமிக்கு வந்து மற்ற ஊர் மாரி கிடையாது. ஒவ்வொரு அவருடைய புறப்பாட்டுக்கு தனி ஓசை, அவருடைய சாகரிச்ச பூஜை என்பது தனி ஓசை. தேரில் வந்தார்னா கிடிகட்டின்னு ஒரு வாத்தியம், அந்த வாத்தியம் தான் ஃபுல்லாக வாசிட்டு இருப்பாங்க உட்காந்து. இந்த ஊரில் மட்டும்தான் அந்த மாரி பாரம்பரியமாக ஐதீகமாக அந்த எதையும் மாற்றாமல் பழமையை கொண்டு இன்னும் இயக்கப்பட்டு வருகிறது. மேலே வந்து கொடிகள் ஏற்றுவாங்க, பதினாறு பட்டைக்கும் பதினாறு கலரில் வந்து கொடி கட்டுவாங்க. மேலே வெள்ளி கொடை, கம்பீரமாக ரெண்டு கொடை இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. வேறு எந்த ஊர்லேயும் வந்து வெள்ளி கொடைலாம் தேருக்கு கிடையாது. இந்த ஊர் தேருக்கு வந்து வெள்ளி கொடை உண்டு. அது தருமபுரம் ஆதீனத்தில் இருக்கும். அவங்க கொடுத்து விடுவாங்க தேர் கட்டுறதுக்காக. கலசத்துக்கு மேலே கொடை இருக்கும், ரெண்டு வெள்ளி கொடைகள்.
மொத்தம் அஞ்சு தேர். அஞ்சு தேரில் ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையார் தேர், ரெண்டாவது சுப்பிரமணியர், மூணாவது தியாகராஜா, நாலாவது கமலாம்பாள், அஞ்சாவது சண்டிகேஸ்வரர் தேர். காலையில் அஞ்சு மணிக்கு பிள்ளையார் சுப்பிரமணியர் புறப்பாடு, காலையில் ஒம்பது அஞ்சுக்கு இந்த தேர் தியாகராஜா தேர். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பாக்கி ரெண்டு தேரும் கமலாம்பாள் தேர், சண்டிகேஸ்வரர் தேர் புறப்பாடு இருக்கும்.
சிவபெருமான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே பஞ்சரத புறப்பாடு தான், பஞ்சமூர்த்தி புறப்பாடு. ஃபஸ்ட்டு விநாயகர், சுப்பிரமணியர், மூலஸ்தானம் எந்த சுவாமி இருக்காரோ மூலஸ்தான சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர். திருவண்ணாமலை எடுத்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பிரதானமான சிவஸ்தலங்களில் வந்து அஞ்சு பஞ்சரதம் இருக்கும். அதே போல தான் திருவாரூரில் வந்து ஐங்கலகாசி விநாயகர் வந்து விநாயகர் தேருக்கு ஏறுவார், சுப்பிரமணியர் சுப்பிரமணிய தேருக்கு ஏறுவார், தியாகேச பெருமான் பெரிய தேருக்கு ஏறுவார், நீலோத்துலம்பாள் அம்பாள் தேருக்கு ஏறுவாங்க. ஆடிப்புறத்துக்கு வந்து கமலாம்பாள் மனோன்மணி அம்பாள் ஏறுவாங்க அந்த தேரில், அம்பாள் தேரில். சண்டிகேஸ்வரர் அஞ்சாவது ரதம்.
பஞ்சரத மூர்த்தி வீதியில் வந்து இந்த திருவாரூரில் வந்து மிக பிரம்மாண்டமாக வலம் வருவாங்க.
ஆசியாவிலேயே மிக பெரிய தேர் என்று சொல்லக்கூடியது திருவாரூரில் உள்ள தேர் தான். தமிழ்நாட்டிலேயே அதிக தெப்பம் நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் திருவாரூர் கமலாலயம். கோயில் அஞ்சு வேலி, குளம் அஞ்சு வேலி என்று சொல்வார்கள். முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் வணங்கக்கூடிய ஒரு ஒரு சிவலிங்கமும் நமது திருவாரூர் கோயிலில் பிரதிஷ்டை பெற்றிருக்கிறது. அதில் வீதிவடங்கர், கமலாம்பிகை, தியாகேசர் என்று பல சந்நிதிகள் இருக்கின்றன. டெய்லி சுவாமியை வந்து புறப்பாடு பண்ணி வீதி உலா வந்து திருவாரூர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஊர் பொதுமக்களும் தேருக்கென்று ஒரு தனி குழுவாகவே இருந்து இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டுதோறும்.
நாங்கள் வாலண்டியர்ஸ் வந்து நூற்றி இருபது பேர் இருக்கோம். அதில் தேரப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பக்கமும் முட்டுக்கட்டை எடுத்து கொடுக்கறது, டேர்னிங் பிளேட் திருப்புறது எல்லாமே நாங்கள் வந்து ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் தான்.
தைப்பூசத்தில் வந்து இந்த தேருக்கு வந்து முகூர்த்தம் பண்ணுறது. தைப்பூசத்துலேருந்து தை மாசி மாதம் கொடியேறுது. அதுக்கு முன்னாடி முப்பது நாளைக்கு முன்னாடி இந்த வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க அவங்க. பூசத்தில் தான் சாமி ரெண்டு மாதம் கழித்து தேருக்கு வர்றாரு. ஆயிலியத்தில் தேர் ஓடுது. அதேமாரி அஸ்த நட்சத்திரத்தில் கொடியேறுது. அன்னையிலேருந்து இருபத்தி ஐந்தாம் நாள் வந்து சாமி தேருக்கு வருது. அந்தமாரி இது ஒரு ஐதீகமாக ஐம்பத்தி நாலு நாட்கள் திருவாரூரில் வந்து திருவிழா நடந்திருக்கு. யார் நடத்தியிருக்காருன்னா சர்போஜி மன்னர். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் சர்போஜி மன்னர் வந்து இந்த விசேஷத்தை நடத்தியிருக்கிறார். அதுக்கு எல்லாமே ரெக்கார்ட்லாம் இருக்குது. அவங்க பாடின பாடல்கள், இந்த ஊரில் தங்கியிருந்து தேரை ஓட்டியிருக்காங்க.
மூன்று நாட்கள் தேர் திருவிழா நடக்கும். சுவாமி வந்து இங்கே இந்த மண்டபத்தில் மூன்று நாள் இருப்பாங்க, தேரில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள் தான் தேரைலேருந்து சுவாமி எடுத்துகிட்டு போய் வசந்த மண்டபம்னு சொல்லிவிட்டு அந்த மண்டபத்தில் கொண்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து அஜிபா நடனம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி. அதில் சுவாமி வந்து பொன்னும் பொருளும் தருவானே அப்படின்னு சொல்வதற்கு இணங்க சுவாமிக்கு வந்து பவுன், வெள்ளி போன்ற இதையெல்லாம் மலர்களில் சேர்த்து இறைச்சி அது சுவாமியை வந்து வணங்கி நாலு வீதியிலையும் சுவாமி வந்து அப்படியே அலங்காரத்தோட அஜிபா நடன காட்சிங்கிறது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
யதாசானத்திலே கிளம்பி தேருக்கு வரும்போது ரெண்டு கத்தி இருக்குது சாமி பக்கத்தில், வீரகத்தி, ஞான கத்தி. இந்த கத்தி தான் சுவாமி வரதை வந்து முன்கூட்டியே சொல்கிறது. காலம்பரையே கத்தி கிளம்பி தேருக்கு வந்துடும். அது காலம்பரையே புறப்பாடு பண்ணி ராஜ உபசாரத்தோட கொண்டு வருவாங்க. அந்த கத்தியை ரெண்டு கத்தியும் கொண்டாந்து தேர் மேலே கொண்டாந்து வைப்பாங்க. அது வந்துட்டா தியாகராஜா வந்துட்டு தான் ஐதீகம். அந்த கத்தியை வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. உரையை விட்டு நீக்கி அதை எடுத்து வச்சு உச்சி காலத்தில் வந்து அபிஷேகம் உண்டு இன்றளவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த கத்தி தான் அந்த தேரில் வந்து தேரை இயக்கிறதா ஐதீகம்.
கீழே நவருவதற்கு இடம் இருக்காது. தேர் கிளம்பும் பொழுது நாலு டேன் திரும்புகிற இடங்கள்லையும் கிரிஸ் இது பண்ணி பிளைட்டு போட்டு அதை ஏற்பாடு செய்வார்கள். அதை பார்ப்பதற்கு இந்த தேர் திரும்புவது வந்து குலுங்கி திரும்புவது பொதுமக்களுக்கு அது ஒரு காட்சியாக நின்று நாலு மூலைகளிலும் நின்று அதை சந்தோஷமாக பார்ப்பார்கள். பொன் பொருளுக்கு வந்து நாலு பக்கமும் அந்த சுவாமி மேலே இறப்பாங்க. எல்லாரும் வந்து அதை ஆர்வத்தோட கீழே நின்று ஏதாவது நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்காதா, ஒரு இது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளி கிடைக்குமா, பவுனு கிடைக்குமான்னு நான்லாம் அதிலேயே எடுத்துருக்கிறேன். பவுன்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன். சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு போய் பூஜை ரூம்லாம் வச்சுருக்கேன். நிறைய சேர்க்கையெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போனதில். தேர் வந்து எரிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சும்மா மர அச்சில் தான் அப்போ போட்டு தேர் ஓட்டியிருந்துருக்காங்க. அப்போ வந்து ரோடு மண் ரோடாக இருந்திருக்கு, மர அச்சு போட்டு தேர் ஓட்டியிருந்துருக்காங்க. அது தேர் கொண்டாந்து நிப்பாட்டி இந்த நிலையில் எப்படியோ தேர் எரிஞ்சு தீக்கு இரையாயிட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை மறுபடி வரந்த ஆட்சியாளர்கள் வந்து திருவாரூருக்கு தேர் வேணுங்கிறதுனால இதை சிறப்பாக நம்ம திருவாரூர் மண்ணின் மைந்தர் கலைஞர் அவர்கள் இந்த தேரை திருவாரூருக்கு வேணுங்கிறதுக்காக நல்லா நல்ல முறையில் நல்லா இரும்பு அச்சுகள்லாம் போட்டு அதை தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஓடும்போது எந்த விதமான இதுவும் வராமல் இருக்கிறதுக்கு திருச்சி பெல் கம்பெனிலேருந்து வந்து அதுக்கு பிரேக் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதையும் த வரு வருடா வருடம் தொடர்ந்து வந்து இந்த பணியை செஞ்சு கொடுத்து நல்ல விதமாக எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத அளவுக்கு அந்த பிரேக்கு தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் பெரிய இதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் டிராக்டர் வச்சு தான் ஒரு காலத்தில் இழுத்தாங்க. அந்த ரோடெல்லாம் சரியில்லாத காலத்தில். இப்போ சிமெண்ட் ரோடு போட்டாங்க. அதனால் பொதுமக்களே இழுக்கிறாங்க. திருப்புவதற்கு மட்டும் இயந்திரங்களை கொண்டு திருப்புவாங்களே தவிர இழுப்பது பூராவே பொதுமக்களுடைய ஆர்வமும் இதுவும் தியாகேசனுக்காக ரொம்ப வெயில் என்று பார்க்காமல் மாலை ஏழு மணி வரைக்கும் இழுத்து வராங்க.
எட்டு கண்ணும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயும் ஒரு வீட்டுக்கு சாதாரண ஐம்பது பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் அன்னதானம் நடக்கும். போகிற இடம்லாம் நீர்மோர் கொடுப்பாங்க, தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. யாருமே பசியாராம போகவே மாட்டாங்க. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேருக்கு சாப்பாடு. அது மாதிரி குறைச்சாலும் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு அது மதிய சாப்பாடு, காலை சாப்பாடு இருக்கும் இங்கே.
இந்த வீதியை பார்த்தீங்கன்னா மற்ற ஊரெல்லாம் வந்து தேர் ஓடுறது வீதி இருக்காது. திருவாரூரில் தான் கீழே வீதி, வடம் போடுறதுக்காக கீழே வடம்போக்கி தெரு, அதே போல் தெற்கு வீதி, மேலே வடம்போக்கி தெரு, வடக்கு வடம்போக்கி தெருன்னு வடம் போடுறதுக்கே தெரு உள்ளது திருவாரூரில் மட்டும்தான். ஏன்னா வடத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி நீளம் கொண்டது. மிகப்பெரிய சுற்றளவு மிக்க வடத்தில் பழைய காலத்தில் வந்து கயறில் வடம் போட்டு இழுத்தாங்க. இந்த தேர் வடத்தை தூக்கி பிடிச்சாலே அப்படி அழகாக வரும். ஆரூரா தியாகேஷா அப்படின்னு சொன்னோம்னா அந்த தேர் அழகாக அசஞ்சாடி வரும். அதுதான் பழமையில் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு அழகாக நடந்து வர வந்து நான் திருவாரூர் தேராணி அசஞ்சு ஆடி வரியம்பாங்க. இந்த தேர் அவ்வளோ அழகாக அசஞ்சாடி வரும். இந்த மேல் கட்டுமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு அடி உயரம். மொத்தம் ஆறு வடங்கள் இந்த தேருக்கு உள்ளன. இரண்டு வடங்கள் வந்து புல்டோசருக்காகவும், நான்கு வடங்கள் வந்து பக்தர்கள் கூடி தேர் இழுக்கும். ஜாதி மத இனங்கள் பாகுபாட்டெலாம் கலைந்தெறியப்பட்டு பக்கத்தில் யார் நிற்கிறான்னு தெரியாது. நம்ம தியாகராஜாவுடைய வடத்தை பிடிச்சி இழுக்கும் போது யார் பக்கத்தில் இருக்கான்னு தெரியாது. நம்ம எந்த ஜாதி பார்க்கறல, மதம் பார்க்கறல, இனம் பார்க்கறதில்ல, அனைவரும் ஒன்று கூடி ஆரூரா தியாகேசா என்ற அந்த தேரை பிடிச்சி இழுக்கும் போது அந்த தேர் அழகாக அசைந்தாடி வரும். ஒவ்வொரு முனையிலும் பார்த்தீங்கன்னா திருப்புறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பாக்கி எல்லா ஊர்லேயும் எளிமையாக திருப்பிடுவாங்க. இந்த ஊரில் அந்த பெரிய பிளேட்லாம் செட் பண்ணி இந்த தேரை வந்து கம்பீரமாக திருப்புவாங்க. இந்த தேரை அனைத்து மக்களும் வந்திருந்து ஆரூர் தியாகேச பெருமான் தேரை வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்று இந்த வருடம் ஆண்டும் இந்த தேரினை ஒன்று கூடி தேர் இழுக்க வாரீர் வாரீர் என அன்போடு வரவேற்கின்றோம். ஆரூரா தியாகேஷா.